Praise Lord. God is saying unto you. Jesus will teach you. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆமென். அப்பொழுது யூதர்கள், ஆமென், இவர் கல்லாதவராக இருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. இந்த வசனத்தில் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்திருக்கும் பொழுது அவர் பண்ணுகிறதான உபதேசங்கள் மிகவும் ஆழமான காரியங்களை குறித்தும், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும், ஐ மீன் மனுஷனுடைய வாழ்க்கையை குறித்தும், மனுஷனுடைய ரட்சிப்பை குறித்தும், மீட்பை குறித்தும், இப்படிப்பட்ட ஐ மீன் ஆசீர்வாதங்களை குறித்து அவர் பண்ணுகிறதான இந்த உபதேச வார்த்தைகள் மிகவும் ஞானமுள்ளவைகளாக இருந்ததை ஐ மீன் யூதர்கள் கண்டு அதை கேட்டு என்ன சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து படிக்கவே இல்லையே, அவருக்கு ஸ்கூலுக்கே போகலையே, அவர் எந்த காரியத்தையும் அவர் கற்றுக்கொள்ளலையே, ஆனால் அவர் பேசுகிறதான உபதேசம் எப்படி இவ்வளோ ஞானமாக இருக்குது, அந்த உபதேசத்துக்கு யாருமே எதிர்த்து நிற்க முடியல, அவர் பேசுகிறதான காரியங்கள் அவ்வளோ ஞானமுள்ளவைகளாக இருக்குது, எப்படி இவருக்கு இந்த ஞானம் கிடைச்சது, எப்படி இவருக்கு ஐ மீன் இவருக்கு ஸ்கூல் கூட போகாமல் அவர் படிக்காமல் எப்படி இந்த ஞானம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நான் உபதேசிக்கிறதான உபதேசங்கள் என்னுடைய உபதேசங்களாக இல்லாதபடிக்கு என்னை அனுப்பின பிதாவினுடைய, அதாவது தேவனுடைய உபதேசங்களாக இருக்கிறபடினால, ஐ மீன் நான் என்னுடைய சொந்த ஞானத்திலிருந்து பேசாமல் என்னை அனுப்பினவருடைய ஞானத்திலிருந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஐ மீன் நான் ஒரு ஜாபை செய்கிறேன், அதில் எனக்கு சரியாக ஞானமாக செய்ய தெரியல, அதை நான் எப்படியோ பண்ணி ஏதோ சொதப்பிடுறேன், ஏதோ எனக்கு சரியாக பண்ண வரலை, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அது எனக்கு லாஸ் ஆகிட்டே இருக்குது, அதை எப்படி ஞானமாக பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, ஐ மீன் என்னுடைய ஊழியம், என்னோடய ஃபேமிலி, என்னுடைய காரியங்கள், என்னுடைய எல்லா விதமான வாழ்க்கையின் ஐ மீன் காரியங்களை நான் திறம்பட செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? எப்படி இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பின பிதாவை சார்ந்து அவருடைய உபதேசங்கள் ஐ மீன் ஆழமானவைகளாக இருந்ததோ, அதே போல் ஐ மீன் வசனம் சொல்லுகிறது, என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை செஞ்சாலும், நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சாலும், வேலை செஞ்சாலும், உங்களுடைய ஒரு ஆர்ட் ஒர்க் செஞ்சாலும், இல்லை ஒரு மினிஸ்ட்ரி செஞ்சாலும், உங்கள் ஃபேமிலி நீங்கள் ரன் பண்ணாலும், நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்பாக அந்த காரியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையையும் ஐ மீன் அதை இயேசு கிட்ட நீங்கள் அர்ப்பணித்து அவருடைய ஐ மீன் ஞானத்திலையும் அவருடைய பலத்திலையும் செய்ய உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் எப்படி இந்த உலகத்தில் கல்லாதவராக இருந்தாலும் அவரை அனுப்பினவருடைய பிதாவாகிய தேவனுடைய உபதேசத்தை அவர் ஐ மீன் ஃபாலோ பண்ணி அந்த உபதேசத்தை அவர் சொல்லும் பொழுது அவர் ஞானவானா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மெச்சிக்கொள்ளப்பட்டார். அதே போல நீங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய கைடன்ஸ் படி, அவருடைய செயலின்படி, அவர் என்ன சொல்றாரு, அவர் எப்படி காட்டுறாரோ அதன்படி உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய ஊழியத்தையும் ஐ மீன் உங்களுடைய பிஸ்னஸையும் உங்களுடைய மற்ற எல்லா காரியங்களும் நீங்கள் செய்யும் பொழுது அதில் ஆண்டவரால் ஐ மீன் நீங்கள் மெச்சிக்கொள்ளப்படுவீங்க. அதே சமயத்தில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களால் நீங்கள் மெச்சிக்கொள்ளப்படுவீங்க.
ஆண்டவர் சார்ந்திருங்க. அவங்க ஆண்டவரே உங்களுக்கு டீச் பண்ணி நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு சொல்லுவார். அதன்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.